Tube Tamil வணக்கம். ஈரானிய அதிபர் இப்ராஹிம் ரைசியும் வெளியுறவுத்துறை அமைச்சரும் சென்ற ஹெலிகாப்டர் விபத்திற்கு உள்ளாகி இருக்கின்றது. அதிபருக்கும் வெளியுறவுத்துறை அமைச்சருக்கும் என்னதான் நடந்திருக்கின்றது தகவல்கள் இல்லை. மூன்று ஹெலிகாப்டர்கள் ஒன்றாக சென்றிருக்கின்றன. இரண்டு விமான நிலையம் திரும்பி இருக்கின்றன. ஆனால் ஒன்று திரும்பவில்லை. திரும்பாமல் இருப்பது அதிபர் சென்ற ஹெலிகாப்டராக இருக்கின்றது. இதுதான் இப்பொழுது பெரும் பிரச்சனையாக இருக்கின்றது. அதிபரையும் மற்றவர்களையும் காப்பாற்றுவதற்காக உதவி பணிகளுக்கான ஹெலிகாப்டர்கள் பறந்திருக்கின்றன. ஆனால் காலநிலை மிகவும் சீராக இல்லை என்ற காரணத்தினால் பிரச்சனையாக இருப்பதாகவும் இந்த ஹெலிகாப்டர் காலநிலை சீர்கேடு காரணமாக விபத்தை சந்தித்திருக்கின்ற என்று கூறப்படுகின்றது. ஆனால் அதிபரனுடைய ஹெலிகாப்டர் மட்டும் காலநிலையில் எப்படி விபத்தை சந்தித்தது, மற்றவை இரண்டும் எப்படி தப்பின என்ற செய்திகள் வரவில்லை. ஈரானினுடைய ஊடகங்கள் அதிபருக்கு ஆபத்தில்லை என்று கூறினாலும் திடீரென அந்த ஊடகங்கள் நிறுத்தப்பட்டன. வேறு சில ஊடகங்களை அடியொற்றி ட்ரைடர் தகவல் தருகின்ற பொழுது அதிபர், வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆகியோருடைய நிலை ஆபத்தானதாகத்தான் இருக்கின்றது, தகவல் தெரியவில்லை என்று கூறுகின்றார்கள். மிகவும் இருண்மையாக அமைதியாக என்ன நடைபெற்றது என்று தெரியாத நிலையில் இப்பொழுது தள்ளாட்டமாக நிலைமைகள் இருக்கின்றன. எந்த நிமிடமும் அவர் தப்பினாரா இல்லையா என்ற செய்தி வரலாம். கிழக்கு அஜர்பைஜானுக்கு சென்று அந்த நாட்டில் பேசியதன் பின்னதாக இவர்கள் புறப்பட்டிருக்கின்றார்கள். ஈரானிய வெளியுறவுத்துறை அமைச்சர் கொய்சேன் அமீர் அப்துல்லாஹினும் இவருடன் கூட சென்றதாக கூறப்படுகின்றது. அஜர்பைஜானுடைய கவர்னர் மாலிக் ரஹ்மாட்டியும் மாலிக் ரஹ்மாட்டியும் அதில் இருந்ததாக கூறப்படுகின்றது. இந்த நிலையில் தேடுதல்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஈரானிய அதிபர் விபத்தில் சிக்கப்பட்டாரா? இப்பொழுது எஞ்சி இருக்கின்ற கேள்விகள், ஈரானிய அதிபர் உயிர் பிழைத்தாரா இல்லையா? இது முதலாவது கேள்வி. உண்மையாக விபத்து நடந்ததா இல்லையா? மூன்றாவதாக எதிரிகளினுடைய தாக்குதல் ஏதாவது இடம்பெற்றதா இல்லையா? இந்த மூன்று கேள்விகளும் வரும் மணி நேரங்களில் மிக முக்கியமானதாக அமையும். இருப்பினும் ஈரானினுடைய அரச ஊடகம் சற்று முன்னர் இந்த சம்பவம் நடைபெற்றிருப்பதை உறுதி செய்திருக்கின்றது. அதிபரனுடைய நிலை என்ன என்பது குறித்து அவர்களுடைய தகவல் இல்லாமலும் இருக்கின்றது. எனவே அடுத்த கட்டம் மிக முக்கியமானதாகவே இருக்கும். இதற்கிடையில் ஸ்லோவாக்கியா நாட்டில் துப்பாக்கி சூட்டிற்கு இலக்கான அந்த நாட்டினுடைய பிரதமர் ரோபர்ட் பிசோவினுடைய நிலை உயிராபத்தான நிலையை கடந்துவிட்டது என்றும் அவருக்கு இனி உயிராபத்து இல்லை என்றும் அந்த நாட்டினுடைய படைத்துறை அமைச்சர் தெரிவித்திருக்கின்றார். ஆயினும் நிலைமை கடினமாகவே இருக்கின்றது என்பதை அவர் மறுக்கவில்லை. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.